வணக்க மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். தொடங்கியது திமுகவின் மாவட்ட செயலாளர் கூட்டமா? முதல்வர் பேசியதென்ன முழு விவரம் வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இன்று திமுகவின் மாவட்ட செயலாளர் கூட்டமானது தொடங்கப்பட உள்ளதாம். இதில் சென்னை அறிவாலயத்தில் உள்ள அவரது கலைஞர் அரங்கில்தான் காலை 10 மணிக்கு திமுக மாவட்ட செயலாளர் கூட்டம் தொடங்க உள்ள நிலையில்தான் அடுத்த ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் சூழலில்தான் அனைத்து அரசியல் கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை மும்முரமாக இறங்கியுள்ளது. இந்த வகையில்தான் திமுகவானது தற்போது கூட்டத்தை கூட்டியுள்ளதாம். கண்டிப்பாக இந்த முறை கண்டிப்பாக மீண்டும் ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்ற நிலையில்தான் ஸ்டாலின் அவர்களின் ஆலோசனையாறு தீவிரமான அரசியல் ஈடுபட்டு வருவதாக செய்திகள் வெளிவந்தன. இந்த கூட்டத்தில்தான் கட்சியின் முக்கிய முடிவுகள், வர இருக்கும் 2026 சட்டப்பேரவை தேர்தல் பணிகள் மற்றும் கட்சி அமைப்பு பணிகள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாக செய்திகள் வெளிவந்தன. இந்த கூட்டத்தில்தான் மாவட்ட செயலக அனைவருமே தவறாமல் பங்கேற்குமாறு முன்னதாகவே அறிவிக்கப்பட்டிருந்த தொடர்பான நிலையில்தான் தேர்தல் பிரச்சார பணிகளை முடுக்கிவிடுவது பற்றியும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விரிவாக பேசுவார் என்று செய்திகளெல்லாம் வெளிவந்ததாம். அதாவது கூட்டம் தொடங்கிய பின்னரே ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹாலக் நிகழ்பட்ட தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்த அப்பாவி பொதுமக்களுக்கெல்லாம் தங்களது நினைவஞ்சலி செலுத்தும் வகையில்தான் அவர்கள் மறைவுக்கு இரங்கலும் தெரிவிக்கப்பட்டதாம். அதை மட்டுமின்றி தொடர்ந்து வருகின்ற ஜூன் 1ஆம் தேதி மதுரை திமுக பொதுச்செயலாளர் கூட்டம் நடைபெறும் என்பதை உள்ளிட்ட 4 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாம். இதில் பேசிய திமுக தலைவர் தமிழக முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய பலமே நம்மளுடைய கழக கட்டுமானம்தான், இத்தகைய நிர்வாக கட்டமைப்பு எந்த ஒரு கட்சிக்கும் கிடையாது, அந்த கட்டமைப்பை காலந்தோறும் புதுப்பித்துக் கொண்டேதான் இருக்கிறோம் என்று அவர் உறுதிபட தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி தடங்கள் என்பது எப்போதுமே இருக்கும், அதை உங்களிடம் இருக்கும் உழைப்பால் தான் வெல்லுங்கள் என்பதுதான் உங்களுடைய வேண்டுகோள். அதாவது பாஜக தமிழ்நாட்டில் எப்படியாவது காலூன்று நினைக்கிறது, அதற்கு அனைத்து விதமான அச்சுறுத்தலையும் செய்து வருவதாம். அதிமுகவை அடக்கிவிட்டது. எடப்பாடி பழனிசாமிக்கோ வேறு வழியில்லை, பாஜக கூட்டணியை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் சொந்த கட்சியில் அவர் தலைமைக்கு சிக்கல் வரும் என்ற பயப்படுகிறார், அதனால்தான் பாஜக கூட்டணியை அவர் ஏற்றுக்கொண்டாரே என்று செய்திகள் வெளிவந்தன. அமைச்சர் இனி சென்னையில் இருப்பதை விடவும் மாவட்டங்களில் அதிக நாட்களை செலவிடுங்கள் என்று உத்தரவிட்டுள்ளார் ஸ்டாலின் அவர்கள். சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒவ்வொரு ஊராட்சி வார்டு வாரியாக செல்ல வேண்டும். வேட்பாளர்கள் யார் என்பதை தலைமை கழகம் கண்டிப்பாக முடிவு செய்யும். வெற்றி பெறுவரே வேட்பாளராக நிறுத்தப்படுவார், திறமை வாய்ந்தவர்கள் நிறுத்தப்படுவார்கள், அவரையே சட்டமன்றத்திற்கு தகுதியுள்ளவர்கள் என்றும் தேர்வு செய்ய நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக உழைக்க வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசியதாக செய்திகள் வெளிவந்தன. பலவித விழாக்களை கொண்டாடிய கழகம் 6வது முறையாக ஆட்சிக்கு அமர்ந்திருக்க காரணம் கோடிக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களா என்பதை நாம் எப்போதும் புரிந்திருக்க வேண்டும். அனைத்து இடங்களிலுமே சொல்லி வருகிறேன். கடந்த 7 ஆண்டுகளாக நாம் எதிர்கொண்ட அனைத்து தோல்விகளுமே வெற்றியை பெற்று வருகிறோம். இந்த வெற்றிக்கு காரணம் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தான். இத்தகைய நன்றி உணர்வோடு நாம் செயல்பட்டால் கண்டிப்பாக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தமிழகத்தில் பெரும்பான்மையுடன் கண்டிப்பாக திமுக கூட்டணியானது ஆட்சி அமைக்கும் என்ற நிலையில்தான் ஸ்டாலின் அவர்கள் பேச்சுக்கள் இருந்ததாக அரசியல் வட்டாரத்திலும் வியூகங்களும் வகுத்து வருகிறதா. அது மட்டுமன்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக திமுக கூட்டணி கண்டிப்பாக உறுதி செய்யப்பட்ட நிலையில்தான் வருகின்ற தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் என்பதை அவர் உறுதிபட தெரிவித்திருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.